thaipoosam அன்று திருமணம் குழந்தை பாக்கியம் கைகூட இதை செய்யுங்கள். முருகன் போல அழகான கணவன் கிடைக்க, முருகனே குழந்தையாக பிறக்க பரிகாரம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்லா பெண்களுக்குமே முருகர் போன்ற அழகான ஒரு கணவன் கிடைக்க வேண்டும் அப்படின்ற ஆசை கண்டிப்பாக இருக்கும். அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்ற மாதிரி முருகன் அப்படின்னாலே அழகு, அழகு என்றாலே முருகர் தான். அதனால தான் அந்த தாயாக கூடிய பெண்கள் கூட நமக்கு முருகர் போன்ற அழகான ஒரு பிள்ளை பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இந்த இரண்டு வரங்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கு, அந்த திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள், திருமண தடை இருப்பவர்கள், ஒரு பதிகம் அருணகிரிநாதர் அருளிய அந்த கல்யாணம் நடப்பதற்கு, முருகன் போன்ற அழகான கணவன் கிடைப்பதற்கு அந்த முருகனே அருள் செய்ய திருப்புகழ்ல அற்புதமான ஒரு பதிகம் இருக்கு. அதை இந்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு முருகனே குழந்தையாக பிறக்க ஒரு பரிகாரம் சொல்றோம். திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த இரண்டு பரிகாரங்களையும் அற்புதமான தைப்பூசத்தன்று செய்ய மறக்காதீங்க. அது எப்படி செய்யறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.